அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கின்றானே, இந்த உலகத்தை அல்லாஹ் ஒரு சோதனை களமாக நமக்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். சோதனை என்று சொன்னால் நாம் நினைப்பது போன்று பெரும் பெரும் சோதனைகள் மட்டுமல்ல, நாம் அறியாமலேயே நிறைய சோதனைகள் நம்மை கடந்து கொண்டே இருக்கின்றன. அதில் முக்கியமாக ஒவ்வொரு நாளும் காலை, பகல், இரவு என்று எடுத்துக்கொண்டால் நம்மை நோக்கி மூன்று விதமான சோதனைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன. நாம் அந்த சோதனைகளை பற்றி ஒரு சோதனையாக நினைப்பதே இல்லை. அதில் முதல் சோதனையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் நமக்கான வயது குறைந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒரு வயதை நிர்ணயித்திருக்கின்றானே, அந்த வயதுடைய அந்த வயதுடைய குறிப்பிட்ட ஒரு பகுதி ஒரு நாள் முடிய முடிய கடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நாம் யாரும் அந்த ஒரு நாள் கடந்து போவதன் காரணமாக என் வயதில் ஒரு நாள் குறைந்து விட்டது என்று கவலைப்படுகின்றோமா? ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டால், குறிப்பாக பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டால் எவ்வளவு பதபதைக்கின்றோம், எவ்வளவு கவலைப்படுகின்றோம், எவ்வளவு புலம்புகின்றோம். யோசித்து பாருங்கள். அந்த பொருளாதார நஷ்டம் இருக்கின்றதே, நம்மால் அதை நிவர்த்தி செய்ய முடியும், அடுத்த நாள் அதை சரி பண்ண முடியும். ஆனால் நம்மை விட்டு கடந்து போன அந்த நாள் இருக்கின்றதே, நம்மை விட்டு கடந்து போன அந்த நேரம் இருக்கின்றதே, நம்மை விட்டு கடந்து போன அந்த என்னுடைய வயதினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கின்றதே, நம்மால் அதை மீண்டும் கொண்டு வரவே முடியாது. எனவே இது நமக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய ஒரு சோதனை. இது இந்த சோதனையில் நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த நாளை வீணாக்கிவிடக்கூடாது. நல்ல நல்ல அமல்களை கொண்டு இதை நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது சோதனை, ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய இரண்டாவது சோதனை, அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்வாதாரத்தை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம், எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த உணவு, குறிப்பாக உணவாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும், அது ஹலாலா ஹராமா? ஒரு கால் அது ஹலாலாக இருந்தது என்று சொன்னாலும் நாளைக்கு மறுமையில் அதை பற்றிய கேள்வி இருக்கின்றது, விசாரணை இருக்கின்றது, அதை பற்றி கேட்கப்படும்.
ஒரு கால் நவுதுபில்லாஹி மின்ஹா அது ஹராமாக இருந்தால் அதை பற்றிய தண்டனை உண்டு, அதற்குரிய தண்டனை உண்டு. அவையுடைய முடிவு என்ன? ஹலாலுக்கு கேள்வி இருக்கின்றது, ஹராமுக்கு தண்டனை இருக்கின்றது. முடிவு தெரியாத ஒரு நிலைதான் நம்முடைய நிலையம். அப்போ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்தில் வாழக்கூடிய நாம் ஹராமை செய்கின்றோமா ஹலாலை செய்கின்றோமா என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதை நாம் கடந்து கொண்டே இருக்கின்றோம். ஹலாலாக இருந்தால் சுக்குர் செய்ய வேண்டும், ஹராமாக இருந்தால் நாம் தௌபா செய்து மீள வேண்டும். இதே போன்று மூன்றாவது சோதனையாக எடுத்துக்கொண்டால், நாம் எல்லாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். நாம் எங்கே நோக்கி போகின்றோம்? மறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அப்ப மறுமை என்னை முன்னோக்கி வருகின்றது, உலகம் நம்மை விட்டு பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. மறுமை என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது, உலகம் என்னை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த உலகம் மறுமை இருக்கின்றதே, அது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அது. அப்ப அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்காக வேண்டி இந்த அழியக்கூடிய இந்த உலகத்தில் நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? அந்த நிரந்தரமான அந்த வாழ்க்கைக்காக வேண்டி இந்த அழியக்கூடிய உலகத்தில் நான் என்ன செய்கின்றேன்? ஆனால் அழியக்கூடிய உலகத்துக்காக வேண்டி எவ்வளவு முயற்சி பண்ணுகின்றோம், எவ்வளவு நாம் சிரமப்படுகின்றோம். இந்த அளவுக்கு அந்த மறுமைக்காக நாம் முயற்சிகள் செய்கின்றோமா, அந்த மறுமைக்கான தயாரிப்புகள் செய்கின்றோமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் நாம் அதிலேயும் மிக பலகீனமாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். நாளைக்கு நான் மறுமைக்கு சென்று விட்டாலும் கூட நிரந்தரமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடையப் போகின்றேனா அல்லது என்னை நாசத்தில் தள்ளக்கூடிய நரகத்தை சென்று அடையப் போகின்றேன் என்பது நமக்கு தெரியாது. அப்ப அந்த நிரந்தரமான அந்த சொர்க்கம் எனக்கு கிடைப்பதற்கு, அந்த அழிவு அழிவு அழிவை உண்டாக்கக்கூடிய நாசத்தை உண்டாக்கக்கூடிய நரகத்தை விட்டு நான் பாதுகாக்கப்படுவதற்கு இந்த உலகத்துல இந்த உலகத்துல அந்த மறுமைக்கான பயணத்தை நான் நிறைய செய்ய வேண்டும். எப்படி நான் உலகத்துக்காக வேண்டி பாடுபடுகின்றேன், முயற்சிக்கின்றேன், கஷ்டப்படுகின்றேன், இதை விட அதிகமான முறையில். அதனால்தான் நமக்காக வேண்டி கற்பிக்கப்படுகின்றது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, உலகத்திலும் எங்களுக்கு யா அல்லாஹ் நலவை கொடு யா அல்லாஹ், வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் எங்களுக்கு யா அல்லாஹ் நலவை கொடு என்று நமக்கு துவா செய்வதற்காக வேண்டி கற்றுத்தரப்படுகின்றதல்லவா. அதை அதிகமாக ஓத வேண்டும். நமக்கு தரப்படக்கூடிய இந்த ஒவ்வொரு நாளினுடைய சோதனைகள், நிறைய சோதனை இருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் இந்தந்த சோதனை, முதல்ல நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் கழிந்து கொண்டிருக்கின்றதே, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். இரண்டாவதாக நமக்கு அல்லாஹ்வால் தரப்பட்ட ரிஸ்க் என்ற அந்த வாழ்வாதாரம், அந்த அந்த வாழ்வாதாரம் எப்படி நாம் அதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம், அதை பற்றி கவலைப்பட வேண்டும். மூன்றாவதாக உலகத்தை விட்டு நாம் செல்லப் போகின்றோம், மறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், அந்த மறுமைக்காக வேண்டி நாம் எந்த அளவுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த மூன்று சோதனையில நாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைந்து விட்டோம். அல்லாஹ் அந்த வெற்றியை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்து நாம் உலகத்திலேயும் சிறந்தவனாக நாளை மறுமையிலேயும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடியாராக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.